ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நம்ம தெரிந்து கொள்ள பாடம் ஆண்டவரின் நாள். ஆண்டவரின் நாள் எப்படி வரும்? திருடனை போல வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நீங்கள் 2 பேதுரு 3வது அதிகாரம் 8, 9, 10, 11 வசனம் படித்து பாருங்கள். நம்மளுக்கு 1000 வருஷம், அவருக்கு ஒரு நாள். அவருக்கு ஒரு நாள், நம்மளுக்கு 1000 வருஷம். அப்போ பாருங்கள், ஆண்டவருடைய நாள், ஆண்டவருடைய இது எப்படி இருக்குது பாருங்கள். அவர் வந்து இன்னும் ஏன் உலகத்தை அழிக்கலை அப்படின்னு எல்லாரும் பல மாதிரி சொல்லிக்குவாங்க. இன்னும் அவர் வரலை, அவர் ஏன் வரலை, அது இல்லை பொய் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் மனம் மாறணும் அப்படின்றதுக்காகவே அவர் பொறுமையோடு இருக்கிறாராம். அவர் பொறுமையோடு இருக்கிறார். அப்போ பாருங்கள், அவர் வரும்போது இடி முழக்கம், நெருப்பு இந்த மாதிரி தான் வருமா. வந்து பூமியை வந்து ஒரு பேப்பரை சுருட்டுற மாதிரி சுருட்டி எரிச்சிட்டு சாம்பல் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஆகிடும் அப்படின்றாரு பேதுரு சொல்கிறாரு. அப்போது நம்ம ஆண்டவரின் நாளில் எப்படி இருக்கணுமா? இப்போவே நம்ம ஆயத்தமாக இருக்கணுமா? தூய இருதயத்தோடு இருக்கணுமா? நம்ம கிறிஸ்தவங்களில் நம்மளுக்கு எல்லா வேதம் நம்ம கையில் இருக்குது. என்னென்ன வேதத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், நல்லா படித்து பாருங்கள். நீங்கள் அதில் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் வேதத்தை படிச்சுட்டு தயவுசெய்து அந்த மாதிரி வாழ ட்ரை பண்ணுங்கள். தூய இருதயத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம புதிய எருசலேமில், புதிய எருசலேமில் நம்ம ஆண்டவர் நம்மளை அழைச்சிட்டு போவார் அப்படின்னு இருக்குது. இப்போ மத்தேயு 24வது அதிகாரத்தில் கூட 36, 37, 38, 39 வசனங்கள் பாருங்கள். அது நோவாவின் காலம் போல் இருக்கும். நோவா வந்து அந்த வெள்ளப்பெருக்கு வந்து யாரையும் அழிச்சிட்டு வர வரைக்கும் அவங்க யாரும் நோவாவை நம்பலை. அவங்க பெண் கொடுக்குறதும் பெண் எடுக்கிறதும் குடிக்கிறதும் சாப்பிட்றதும் இப்படி தான் இருந்தாங்க. அது வெள்ளப்பெருக்கு வர வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அது வந்து அழிச்சிட்டு போகிற வரைக்கும் எதுவும் தெரியல. அதே மாதிரி தான் மனுஷகுமாரனோட இதுவும் இருக்கும். நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும்.
ஆயத்தமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் தேவனுடைய ராஜ்யத்தில் போக முடியும். ஆண்டவருடைய நாள் வந்து ரொம்ப சமீபமாக இருக்குது. அது இப்போ இல்லை அப்போ எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அதனால் நம்ம தான் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா இது வந்து என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அப்போ அந்த நித்திய நித்தியமாக வாழ்கிற வாழ்க்கை என்னன்னு நம்மளுக்கு ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அப்போது சொன்ன ஒரு இதுவை நம்ம வேதத்தில் படிக்கிறோம், ஆலயத்தில் கேட்குறோம், சபையில் கேட்குறோம், கிறிஸ்துவர்களோடு பேசும்போது நம்ம அதை பற்றி பேசுகிறோம். இப்படி நம்ம எல்லா வகையிலையும் வந்து நம்ம பேசிட்டு நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணலன்னு வச்சிங்களேன், அது எவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்கும்ல. அப்போ நம்ம தெரிஞ்சும் தப்பு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய தப்பு பண்ணுறோம். நம்ம தெரிஞ்சே சில விஷயங்களில் வந்து மிஸ் பண்ணிடுறோம், தெரியாமல் நிறைய விஷயங்களில் மிஸ் பண்ணிடுறோம். நம்ம நல்லதுன்னு நினச்சி கெட்டது செஞ்சிடுறோம். அதனால் தயவுசெய்து நீங்கள் வேதத்தை படித்து அதுபடி வாழுங்க, ஆயத்தமாக இருங்க. எப்படி அந்த 10 கன்னிகைகள் வந்து அந்த இதை எடுத்துகிட்டு போனாங்க பார்த்தீங்களா? விளக்கு எடுத்துகிட்டு போகும்போது 5 கன்னிகைகள் மட்டும் கூட எண்ணெயும் சேர்த்து எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ போனது யார்? எண்ணெய் எடுத்துகிட்டு போனாங்களே, அவங்க ஆயத்தமாக இருந்தவங்க தான் போனாங்க. ஆயத்தம் இல்லாமல் இருந்தவங்க போகல. அந்த கொஞ்ச நேரம் அவர் வர சமீபமாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கோம், அது வர என்ன லேட்டாகும், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இதை தான் அப்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்காங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் இன்னைக்கு இந்த நிமிஷம், இந்த நேரம், இந்த நிமிஷம் நீங்கள் மாறுங்க, நீங்கள் மாறுங்க. நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் நுழையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், தேவன் எப்படி இருக்க சொன்னார்? ஆயத்தமாக இருக்க சொன்னார். ஆயத்தமானா எப்படி ஆயத்தமாக இருக்க சொன்னார்? பரிசுத்த உள்ளத்தோடு இருக்க சொன்னார். பரிசுத்த தூய உள்ளத்தோடு இருக்க சொன்னார். தூய இருதயத்தோடு இருக்க சொன்னார். அப்போது நம்ம எப்படி இருக்கணும்? பரிசுத்த உள்ளத்தோடு இருக்கணும். அவருடைய நாள் வரும்போது நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும். அந்த முதலாம் உயிர்ப்பு இருக்கு இல்லையா, அதில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும். அது பாருங்க, அது அவர் வரும்போது மின்னலை போல தெரியும் நம்மளுக்கு. ஒரு மின்னல் வரும்போது நம்மளுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி மின்னலை போல வருவார். அவர் வரும்போது தெரியும். அப்போ அதுக்கு நம்ம பரிசுத்தமாக இருந்தாவும் ஆயத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட நம்ம போய் சேர முடியும். அவர்கிட்ட அந்த 1000 வருஷம் வாழ்க்கை அரசாட்சி, அதுக்கப்புறம் புதிய ஜெருசலேம், புதிய புதிய ஜெருசலேம் வரும். அப்போ அதில் வந்து என்றென்றைக்கும் அழியாத, என்றென்றைக்கும் அழியாத அந்த வாழ்க்கை வாழணும். இது நம்ம மற்றவங்களுக்கு தெரியாதுங்க, நம்மளுக்கு நல்லா தெரியும். அதனால் தயவுசெய்து நீங்கள் ஆயத்தமாக இருங்க. ஆண்டவருடைய நாள் சமீபமாக இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாமே நடந்துன்னு இருக்குது. அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. அப்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழணும். அதை நம்ம தூய உள்ளத்தோடு இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். கிறிஸ்துவின் வருகை சமீபமாக இருக்குதுன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பயந்து பயந்து கர்த்தருக்கு பயந்து, கர்த்தர் வருவார், கர்த்தர் வருவார் அப்படின்னு பயந்து பயந்து வாழணும். அவர் பாவம் இல்லாமல் வாழணும். பூமியில் பாவத்தை சேர்த்து வைக்காதீங்க, பாவத்தை அகற்றிடுங்க. ஆண்டவருக்கு பயந்து வாழுங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து, அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழுங்க. எல்லாரையும் அன்பு செய்யுங்க. ஆண்டவரினால் ரொம்ப சமீபமாக இருக்குங்க. எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.